Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனமும் சொல்கிறது பாருங்க. அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்று, சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்று சொல்லப்படும். அல்லேலூயா. பதினேழாவது வசனம் சொல்லும், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் வல்லமை உள்ளவர். அப்ப நம் நடுவிலே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவரா? அவர் வல்லமை உள்ளவர். அவர் ரட்சிப்பார். அல்லேலூயா. அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் மித்தம் அமர்ந்திருப்பார். அல்லேலூயா. எப்படி அழகான ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி பாருங்க. உங்க உங்கள் பேரில் இந்த வார்த்தையை கேட்கிற கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொரு ஒரு பேரிலும் எப்படி இருக்கிறாரா? உங்கள் பேரில் பாருங்க சந்தோஷமாய் மகிழ்ந்து நம்முடைய அன்பின் மித்தம் அமர்ந்திருப்பார். அல்லேலூயா. உங்களுடைய அன்பின் மித்தம் அவர் அமர்ந்திருப்பார். உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. அப்ப கெம்பீரமாய் களி கூற பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அப்ப தேவனாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டது மட்டுமல்ல, நமக்காக இரத்த சிந்தனை மட்டுமில்ல, சிலுவையில் அறையப்பட்டதும் அல்ல, மூன்றாம் நாள் உயிரோடு வந்தது மட்டுமில்ல, நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போய் போயிருக்கிறார். மீண்டும் வந்து நம்மளை அழைத்து செல்ல இருக்கிறார். எப்படிப்பட்ட அன்பு யாரிடத்துல உண்டு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல தான் இந்த அன்பு. எப்படி அந்த அன்புக்கு விலையே கிடையாது. அல்லேலூயா. அப்ப உங்களுடைய பேரில் அவர் எப்படி இருக்கிறார்? சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவன் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவாய். அல்லேலூயா. களி கூறுகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. களி கூற பண்ணுகிறவர். அல்லேலூயா. மகிழ்ந்து களி கூற பண்ணுகிறவர். துக்கத்தோடு இருப்பதல்ல. நம்முடைய தேவன் ஒருவரையும் துக்கத்தோடு நடத்துகிற தேவனே அல்ல. அல்லேலூயா. அவர் அப்ப எப்படிப்பட்டவரா? வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. தேவனாய கர்த்தர் நம்ம நடுவிலே இருக்கிறார். நடுவிலே இருக்கிறவர் மட்டுமல்ல, அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். வல்லமையுள்ளவராய் இருந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்களை காத்து காப்பாற்றி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. வார்த்தையின்படி உங்களை நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். யா நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.